நேற்றைய தினம் 15வது ஊதிய ஒப்பந்தம் உயர்வு. அப்போ 1/9/23ல இருந்து 38/2/2024 வரைக்கும் 12 மாசத்துக்கு அரியர்ஸ் இல்லை. போன ஒப்பந்தம் 3 வருஷத்தை 4 வருஷமா மாத்தினாங்க. இந்த ஒப்பந்தம் திமுக அரசு 4 ஆண்டு என்பதை 5 ஆண்டாக மாற்றி நமக்கு வந்து ஒரு வருஷத்தை அரியர்ஸ் கொடுக்கல. ஆனா 4 வருஷம் ஒப்பந்த காலம் போடுறாங்க, 2023ல இருந்து 2027. அப்போ ஒரு வருஷத்துக்கு 1400 ரூபாய்னா ஒரு வருஷத்துக்கு அரியர்ஸ் நம்ம இழப்பு வந்து 16,000 ரூபாய். அந்த ஆரம்ப குறைந்தபட்ச 6,000 ரூபாய்னா அவருக்கு பாதிப்பு என்பது 1 லட்சம் ரூபாய். ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு தொழிலாளி கொடுக்க வேண்டிய பணத்தை கொள்ளையடிச்சுக்கிறாங்க. நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் சொன்னார, 2024ஆம் ஆண்டு ஜனவரி ஸ்ட்ரைக்கின் போது பொங்கலுக்கு பிறகு தந்தார தரேன்னு சொன்னார, சம்பளம் உயர்வு போடுவார. பொங்கலுக்கு பிறகு போட்டிருந்தா நமக்கு அப்பவாவது ஒரு 9 மாசம் 8 மாசம் கிடைச்சிருக்கும். அந்த 8 மாசம் அரியர்ஸ கிடைச்சிருக்கோம். அப்போ திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு 7 மாத அரியர்ஸ போன ஒப்பந்தத்துல பறிச்சுட்டாங்க. இப்போ 12 மாத அரியர்ஸ் பறிச்சுட்டாங்க. அப்போ 19 மாசம் அரியர்ஸ். அப்போ 2 ஆட்சியும் போக்குவரத்து தொழிலாளிக்கு, பணியில இருக்கிற தொழிலாளிக்கு எண்ணத்தை வாரி கொடுத்து. அப்போ இது போன்ற ஒரு துரோகத்தை மாறி மாறி திமுகவும் மாறி மாறி அண்ணா திமுகவும் பண்ணியிருந்தா நம்மளுடைய தொழிலாளர்களுடைய உரிமை எல்லாம் பறிபோகுது. இன்னைக்கு இந்த பஸ், இந்த டிப்போல இருக்கிற பஸ் எத்தனை பஸ் தூக்கி வெளியே எங்க அனுப்ப போறாங்க? இது நம்மளுடைய பொது போக்குவரத்து ஆரம்ப காலத்துல டிஎன்எஸ்டிசினுடைய பட்டுக்கோட்டை மண்டலத்தினுடைய டிப்போ ஒரு மாநகர போக்குவரத்து கொடுத்தாங்க. இன்னைக்கு இது மின்சார பேருந்து, தனியார் பேருந்து வரப்போகுது. அப்போ ஒவ்வொரு உரிமையும் இன்னைக்கு பறி போயிட்டு இருக்குது பணியில இருக்க தொழிலாளிக்கு. ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிக்கு என்ன நிலைமை? நேற்று எதுவும் பேச்சுவார்த்தையில அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் பேசும்போது எல்லா அதிகாரியும் மனசை விட்டு சொல்றா, ஏதாவது உயர்வு ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது பணத்தை கொடுத்து அனுப்பணுமா, அதை குறித்து பேசுங்களேங்க. பேசுறாங்க. இந்த அரசாங்கம் எதுவுமே பதில் சொல்லல. இதுவும் கடந்த அதிமுக ஆட்சியில இதே நிலைமைதான். ஆனா போராடி போராடியாவது அன்னைக்கு நம்ம பெற்றோம். இன்னைக்கு போராடி போராடியும் ஓய்வு பெறுகின்ற அதிகாரி முதல் தொழிலாளி வரை யாரும் பெனிஃபிட் ஒண்ணு இல்லை. என்ன நியாயம்? நம்ம கூட கேட்கிறோம் பேச்சுவார்த்தையில, ஏயா சட்டப்படி கிராஜுவேட்டி சட்டம், ஒரு தொழிலாளி ரிட்டையர்ட் ஆனார்னா அவருடைய கணக்கை 30 நாள்ல முடிக்கணும் கணக்கை.
அவருடைய பணத்தை கொடுக்க வேண்டிய கணக்கு 30 நாள்ல முடிக்கணும். பெஞ்சில சென்னை உயர்நீதிமன்ற பெஞ்சு தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா 6% வட்டி போட்டு கொடு தீர்ப்பு சொல்லுது. இதெல்லாம் பேச்சுவார்த்தையில பேசுறோம். 6% வட்டி போட்டு கோர்ட்டு சொல்லுது, நீ கொடுக்குறிய. இது வரைக்கும் 400 கோடி ரூபாய் என்பது வட்டி போட்டு கொடுத்துருக்க. இப்ப மொத்தமாவே பாத்தீங்கன்னா 4000 பேர் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. 2023 ஜூலைல இருந்து 4000 பேர் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை 3000 கோடி. கடனை வாங்கி நீ குடு, ஏன் அனாவசிய வட்டி கட்டுற? இப்படி பல அறிவுரைகளை இந்த அரசாங்கம் சொல்லியாச்சு. எத்தையும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல ஓடக்கூடிய நிலைமை தான் இருக்குது. இது போன்ற விஷயத்தை எங்க பேச முடியும்? 50,000 1 லட்சம் ஓ அப்படியே வந்து பெருசா சொல்றாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, மலை பிரதேசத்துல வேலை செய்யக்கூடிய ஊட்டியில, குன்னூர்ல, அதே மாதிரி பொள்ளாச்சி, வால்பாறையில வேலை செய்யற தொழிலாளி கேளுங்க, அங்க இருக்கக்கூடிய அதிகாரி 6000 ரூபாய் வாங்குறாரு மலை பிரதேசப்படி. இங்க 3000 4000 அங்க சிஐடி பேசுறதால உயர்வு வந்து தவிர அவனா 4000 தரல. ஏன் இந்த நிலைமை? குன்னூர்லயே ஊட்டியில ஒரு அதிகாரி 6000 ரூபாய் வாங்குறான். அதே அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு ஓட்டுநரோ நடத்துனரோ தொழில்நுட்ப பணியாளரோ ஏன் அவன் 3000 4000 வாங்கணும்? எங்க நியாயம்? நியாயம் எங்க இருக்குது? 65 பேர் கையெழுத்து போட்டு வரோம். அப்போ சங்கங்களை சிஐடி முறைப்படுத்தணும் சொல்றதுன்னா, சங்கங்கள் பேச்சுவார்த்தைக்கு போச்சுன்னா தொழிலாளிக்காக போராடணும், அவன் சலுகைக்காக கையெழுத்து போட்டு வரக்கூடாது. அப்ப இது போன்ற துரோக சங்கங்களுக்கு தான் ஒப்பந்தத்தில் துரோகம் நடைபெறுது. இந்த துரோக சங்கங்களை முறைப்படுத்தணும்னா தொழிலாளி உங்க கையில தான் இருக்குது. நாளைக்கு ஒரு அங்கீகார தேர்தல் வந்துச்சுன்னா இது போன்ற துரோக சங்கங்களை அவர்களுக்கு முடிவு கட்டுறது உங்க கையில தான் இருக்குது. அந்த அடிப்படையில போக்குவரத்து தொழிலாளி தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வருவதை தடுப்பதற்கு ஒவ்வொரு தொழிலாளியும் உணர்ந்து செயல்படுங்க. அடுத்து வருகின்ற ஒரு தேர்தல் என்றால் தேர்தலில் இந்த சங்கங்களை நிராகரிக்கணும். உங்களுக்காக நியாயத்திற்காக உரிமைக்காக போராடுகின்ற தொழிற்சங்கமான சிஐடிக்கு நீங்க அங்கீகாரத்தை அனுப்புங்க. இப்ப சாம்சங்ல சம்பள உயர்வு பெற்ற மாதிரி நாங்க பெற்று தரோம். சாம்சங்ல 18,000 ரூபாய் சம்பள உயர்வு. சங்கத்தோட பேசவே மாட்டேன்னா பொய்யா கம்பெனிக்காரன் பேச வச்சிருக்கிறோம். இன்னைக்கு 18,000 சம்பள உயர்வு கொடுக்குறான். ஏசி பஸ்ல இல்ல கொடுக்க மாட்டேன்னா இப்ப ஏசி பஸ்ல போறான் அந்த தொழிலாளி. அப்போ சாம்சங்ல சிஐடி பெற்று தந்த மாதிரி போக்குவரத்துல பெற்று தர முடியும். ஆனாலும் நீங்க போராட தயாராகணும். தொழிலாளிக்கு போராட்ட குணம் இருந்தால்தான் இந்த அரசாங்கத்தை பணிய வைக்க முடியும். கடந்த காலத்தில் போக்குவரத்து போராடிதான் இன்னைக்கு ஒவ்வொரு சலுகையும் பெற்றிருக்கிறோம்.
அந்த அடிப்படையில இந்த ஊதிய ஒப்பந்தத்தில் நமக்கு ஒரு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தை கண்டித்து நாம் இந்த போராட்டத்தின் மூலமாக இந்த ஒப்பந்தம் என்பது துரோக ஒப்பந்தம். அரியர்ஸ் நீ கொடுக்க மனசு இல்ல, 500 கோடி ரூபாய் நீ கொடுக்கல, போன ஒப்பந்தம் 600 கோடி, இப்ப 500 கோடி, ஏற்க முடியாது என்ற அடிப்படையில் தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்த மத்திய பணிமனையுடைய தொழிலாளர் அனைவருக்கும் சிஐடி சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.